இந்த mistake பண்ண நார்த்தங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இப்போ ஒரு டம்ளர் சீரக சம்பா, இது ஒரு அரை டம்ளர் சீரக சம்பா எடுத்து வச்சுருக்கேன். இதை கழுவிட்டு இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணி வச்சுருக்கோம். 1, 2, 3. இப்போ நம்ம 1.5 டம்ளர் நம்ம அரிசி எடுத்தோம். அதுக்கு நம்ம 2 பங்கு தண்ணி, 3 டம்ளர் தண்ணி எடுத்து நம்ம இதில் ஊற்றிக்கிடலாம். இப்போ அரிசி நம்ம கழுவிட்டு வந்துட்டோம். 1, 2, 3 ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம இந்த மாதிரி குக்கரில் வச்சு நாம் இப்போ அடுப்பு ஆன் பண்ணியிருக்கோம். ஆன் பண்ணிவிட்டு வெயிட் வச்சுருக்கோம். நமக்கு வந்து ஒரு 2-3 விசில் அடிக்கட்டும். இப்போ நான் ஒரே ஒரு நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். நார்த்தங்காய் சாதத்துக்கு தான். இப்போ இந்த தொலியை ஃபுல்லும் நம்ம சீவிடலாம். தொலி தேவையில்லை நமக்கு, ஜூஸ் மட்டும்தான் வேணும். தொலியை சீவிட்டு நம்ம புளிவோம். நம்ம இப்போ இந்த நார்த்தங்காயை இந்த மாதிரி நம்ம உரிச்சிட்டோம். இந்த தொலி வந்து நமக்கு தேவையில்லை, இது வந்து கசக்கும் இதோடு சேர்த்து புழிஞ்சோம்னா, அதனால இது வேண்டாம். இதை நம்ம இப்போ நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் இப்போ வந்து ஆரஞ்சு சொலை மாதிரி நான் இதை வந்து உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த கொட்டையை ஃபுல்லும் எடுத்தாச்சு. ஏன்னா இந்த கொட்டை வந்து நம்ம இதாயிரும். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்படி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த தொலியை வந்து இப்படி இந்த தொலியை வந்து ஃபுல்லும் எடுத்துருங்க. இப்படி பண்ணாலே இந்த தொலி வந்துடும். இந்த தொலி நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த தொலியை ஃபுல்லும் எடுத்துடலாம். அப்படி இந்த பாரு, இந்த இருக்குல்ல, சும்மா அப்படி ஸ்குவீஸ் பண்ணாலே இந்த தொலி வந்து வெளியே வந்துடும். 1-2 இருக்கிறத விட்டுருங்க. இப்படி இல்லாட்டி புழிஞ்சு அந்த ஜூஸாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம இந்த மாதிரி வெறும் நம்ம ஜூஸாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த தொலி நமக்கு தேவையில்லை. இந்த தொலி கொட்டை இதெல்லாம் நம்ம எடுத்து இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கோம். இதில் வந்து நான் இப்படி பண்ணால் தான் நமக்கு கசக்காது, அதனால் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஜூஸு, இந்த மாதிரி கொஞ்சம் விதைங்கிறேன், சதை இந்த மாதிரி இருக்குது. இது இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த குக்கர் வச்சுருக்கோம்ல, இப்போ இது 3வது விசில் அடிப்போகுது. அடித்தோன்னா இதை நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
இதோட நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். அப்புறமா பார்ப்போம். இப்போ நம்ம இந்த சட்டி காய வச்சுருக்கோம். இதில் கொஞ்சோண்டு இந்தளவு வெந்தயம், இந்தளவு கூட தேவையில்லை, இல்லை கொஞ்சம் பாதி கூட போதும். இந்த அளவு வெந்தயம் ஒரு 10-15 வெந்தயம் நம்ம எடுத்துருக்கோம். இதை கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம் வாசம் வர்ற வரைக்கும். நமக்கு இப்போ சாதம் கரெக்டாக வெந்திருக்கு. இந்த சாதத்தை நம்ம வேற ஒரு தட்டில் போட்டு கொட்டி ஆற வச்சுக்கிறலாம். நம்ம இந்த சாதத்தை இப்போ இதிலே கொட்டி ஆற விட்டுக்கிடுவோம். இது லேசாக இந்த மாதிரி விடுங்க, ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இது நமக்கு இப்போ இந்த வெந்தயம் வாசம் வந்துடுச்சு. இதை நான் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம இந்த மாதிரி வெந்தயத்தை வறுத்து வாசம் வர வரைக்கும் எடுத்து வச்சுப்போம். இப்போ நான் இந்த அளவு கடலை எண்ணெய் ஊற்றுறேன். காயட்டும். எண்ணெய் காயுது. இந்த அளவு கடுகு போட்டுக்கிறோம். நான் இந்த 3 வத்தல் போடுறேன். அப்படி இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். நமக்கு இந்த சாதம் எனக்கு க்ரீன் கலராக வேணுங்கிறதுனால நான் கொஞ்சம் கருவேப்பிலை பொடி போடுறேன். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போட்டிருக்கோம். இப்போ இந்த மிளகாயை வந்து இந்த மிளகா வந்து நல்லா வறுபட்டிருக்கு. இந்த வெந்தயம் வச்சுருந்தோம்ல, அந்த வெந்தயத்தோட சேர்த்து போட்டு இதை நம்ம நுணுக்கிட்டு வந்துடலாம். மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம், இல்லைன்னா அம்மியில் நுணுக்கிக்கிறலாம். இப்போ அடுப்பு ஆஃப் ஆகி தான் இருக்குது. நான் இந்தளவு உப்பு போடுறேன். போட்டுட்டு நம்மளோட இந்த நார்த்தங்காய் ஜூஸ் இருக்குல்ல, கொஞ்சம் சூடு குறைஞ்சிருக்கு. அதில் இந்த வெந்தயமும் மிளகாயும் ஒன்று ரெண்டாக தட்டியிருக்கேன். அதை போட்டுட்டு இந்த ஜூஸையும் அப்படி ஊற்றிடலாம்.
இது ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இதில் நம்ம லைட்டாக அப்படி கிண்டி விட்டுட்டு இது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம இப்போ நார்த்தங்காய் ஜூஸை ஊற்றிருக்கோம். இருக்கட்டும் ஒரு நிமிஷம். இப்போ இந்த சாதத்தில் நம்ம இந்த இது பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றி கிளறுவோம். இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எல்லோ கலர் வேணும்னா மஞ்சள் பொடி போட்டுக்கிடலாம். இல்லை க்ரீன் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை பொடி, இது க்ரீனாக தெரியணும்னு நினச்சிங்கன்னா கருவேப்பிலை பொடி போட்டுக்கிடலாம். நம்ம கிண்டிட்டோம். நமக்கு அருமையான நார்த்தங்காய் சாதம் ரெடி. இப்போ நம்ம சாதம் கிண்டியிருக்கோம். இது கரெக்டாக இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக தெரியுது. இப்போ என்ன பண்ணலான்னா இன்னொரு பழம் நான் இதுக்கு புளிவோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். எப்படி புளிவோன்னு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி ஒரு நார்த்தங்காய் எடுத்துருக்கேன். இன்னொன்று இதை நான் தொலி சீவி திருப்பி ஜூஸ் புழிஞ்சுக்கிறேன். இப்போ நான் செகண்ட் டைம் அந்த பழத்துலேருந்து ஜூஸ் எடுத்திருக்கேன். இதை எப்படி ஊற்றுறோன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இப்போ நான் அந்த சட்டி வந்து சூடு பண்ணியிருக்கேன். சட்டி சுடட்டும், சூடான சட்டியில் ஊற்றலாம். இப்போ இது சுடட்டும். இப்போ நமக்கு வந்து சட்டி வந்து புகை வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அளவு நம்ம, ஏன்னா நம்ம இப்போ திருப்பி ஜூஸ் ஊற்ற போகிறதுனால நமக்கு வந்து உப்பு தேவைப்படும். உப்பு போட்டு இந்த சட்டி வந்து சூடான சட்டி, ஆனால் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இதை ஊற்றுறோம். ஊற்றி ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அந்த கரண்டி இருந்துச்சுல, அந்த கரண்டியில் நம்ம லைட்டாக அந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறி இருக்குது. இப்போ இதை நம்ம ஊற்றிக்கிடலாம். இந்த சாதம் இருக்குல்ல, அந்த உப்போட நம்ம ஊற்றி இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நமக்கு இப்போ இது செம்ம சூப்பராக வந்திருக்குது. நமக்கு வந்து கரெக்டாக வந்துருச்சு. நாம் இப்போ இதை எப்படி டிஸ்பிளே பண்ணுறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நமக்கு செம்ம எம்மியாக நல்லா உதிர் உதிராக நமக்கு வந்து கிடச்சிருக்கு எம்மியான. நீங்கள் வந்து கலர் வந்து என்ன கலர் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சாம்பார் இல்லைன்னா ஒரு சிப்ஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம எம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.